ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி இரண்டு. யஸ்ய நாராயணோ தேவா பகவான் ஹிருத்கதஹ சதா பக்தயா கேவலயா ஞானம் துனோதி துவாந்தம் அர்க்கவத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். யஷ்ய எவருக்கு, நாராயண தேவ பரமபுருஷராகிய நாராயணர், பகவான் பகவான், ஹிருத்கத இதய ஆழத்தில், சதா எப்பொழுதும், பக்தியா பக்தி தொண்டினால், கேவலையா மட்டுமே, அஜ்ஞானம் அறியாமை, துனோதி சுத்தம் செய்கிறார், துவாந்தம் இருளை, அர்க்கவத் சூரியனைப் போல. டிரான்ஸ்லேஷன். எல்லா ஐஸ்வர்யங்களையும் முழுமையாக பெற்றவரும் பரமபுருஷரும் பரமபுருஷருமாகிய பகவான் நாராயணர் தூய பக்தர் என்ற காரணத்தால் உங்களுடைய இதயத்தில் மேலோங்கி இருக்கிறார். சூரியன் பிரபஞ்ச இருளை போக்குவது போல பகவான் அறியாமை என்னும் இருளை முழுமையாக போக்கிவிடுகிறார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பக்தையா கேவலையா என்ற சொற்கள் பக்தி தொண்டை நிறைவேற்றுவதாலேயே ஒருவனால் பூரண ஞானத்தை பெற முடியும் என்பதையே சுட்டிக்காட்டுகின்றன. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லா வகையான ஞானத்திற்கும் எஜமானராவார். ஐஸ்வர்யஸ்ய சமக்ரஸ்ய வீரியஸ்ய யசசக ஸ்ரீயக என்று வேதங்கள் கூறுகிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லோருடைய இதயங்களிலும் வீற்றுகிறார் வீற்றிருக்கிறார். ஈஸ்வரக சர்வ பூதானாம் ஹிருதேச அர்ஜுன திஷ்டதி என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் கூறுகிறார். ஒரு பக்தனிடம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் திருப்தியடையும் பொழுது அவனுக்கு அவர் உபதேசம் செய்து அருள் புரிகிறார். ஆனால் பக்தி தொண்டில் மேன்மேலும் முன்னேறுவதற்குரிய உபதேசங்களை பக்தர்களுக்கு மட்டுமே பகவான் வழங்குகிறார். பக்தரல்லாத மற்றவர்களுக்கு அவர்களது சரணடையும் குணத்திற்கு ஏற்பவே பகவான் உபதேசம் செய்கிறார். தூய பக்தர் பக்தையா கேவலையா என்ற சொற்களால் விவரிக்கப்படுகிறார்.
அதை ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் பின்வருமாறு விளக்குகிறார். பக்தையா கேவலையா என்பது ஞான கர்மாதி அமிஸ்ரயா என்று பொருள்படும். அதாவது பலன் கருதும் செயல்கள் மற்றும் ஊக ஞானம் ஆகியவற்றின் கலப்படமில்லாத பக்தி என்பதே இதன் பொருளாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் சரணடைவது ஒன்றே ஒரு பக்தனின் ஞானத்திற்கும் விழிப்புணர்வுக்கும் முழு காரணமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.